வணக்கம். இன்றைக்கு ஸ்டாலின் திமுக அரசு எப்படி செயலிழந்து போயிருக்கிறது என்பதை நாம் தினந்தோறும் விவாதித்தாலும், இன்றைக்கு நாம் ஒரு முக்கிய விவாதத்தை நாம் மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்த இருக்கிறோம். குறிப்பாக இந்த நாட்டினுடைய நம்பிக்கையாக, இந்த நாட்டினுடைய எதிர்காலமாக, இந்த நாட்டினுடைய வருங்கால மன்னர்களாக இருக்கிற இளைய சமுதாயம் இன்றைக்கு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய கேள்வியாகவும் அதிர்ச்சி அளிப்பதாகவும் நமக்கு இருப்பதை மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் தினந்தோறும் தனது அறிக்கையிலே சுட்டிக்காட்டி வருகிறார். அப்போதும் கூட இந்த அரசு இந்த இளைய சமுதாயத்தின் மீது அக்கறை செலுத்தவில்லை என்பதுதான் வேதனையின் உச்சமாக இருக்கிறது. ஆம் மக்களே, இன்றைய நிலையிலே தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு இன்றி பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் தினசரி வருமானம் வரக்கூடிய சொமோட்டோ, ஸ்விக்கி, அமேசான் உள்ளிட்ட ஆன்லைன் டெலிவரி வேலைகளை பார்த்து கூலி பெற்று வருகிறார்கள். தங்களுடைய உழைப்பை வேர்வையாக சிந்தி தங்களுடைய குடும்ப வறுமையை போக்குவதற்காக அவர்கள் தினந்தோறும் போராடி வருவது நம் கண்களிலெல்லாம் கண்ணீரை வரவழைக்கிறது. எத்தனை பட்டங்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த பட்டங்களை பெற்றதாலும் நம் வீட்டில் வறுமை படுகிற கஷ்டம், பட்ட கஷ்டம் போதும் என்று இன்றைக்கு இளைஞர்கள் வறுமையோடு போராடி கொண்டிருக்கிறார்களே, அது இந்த அரசின் கண்ணுக்கு தெரியவில்லையா? ஆம் மக்களே, ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளிலே ஆண்டுக்கு பத்து லட்சம் வேலை வாய்ப்பை நாங்கள் உருவாக்குவோம், ஐந்து ஆண்டுகளிலே ஐம்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்று வாய்கிலேயே சொன்னார்களே, இப்போது அந்த சொல் என்ன ஆனது? இன்றைக்கு அதை நம்பித்தானே வாக்களித்தார்கள் இந்த மக்கள். அது மட்டுமல்ல, மூன்று லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புவோம் என்று சொன்னார்களே அரசு வேலை வாய்ப்பிலே, அது என்னாச்சு அண்ணாச்சி ஸ்டாலின் அவர்களே என்று இந்த இளைய சமுதாயம் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறதே, அது காதில் விழவில்லையா? இரண்டு லட்சம் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவோம் என்று சொன்னாரே ஸ்டாலின் அவர்களே, அது என்னாச்சு என்று இளைய சமுதாயம் கேள்வி கேட்பது உங்கள் காதிலே விழவில்லையா? இது புறத்திலே இந்த கூக்குரல், அபயக்குரல், இந்த அழுகை குரல் ஸ்டாலின் காதுகளிலே கேட்கவில்லை. ஆனால் இதே தமிழ்நாட்டிலே மக்களை நீங்கள் சிந்திக்க வேண்டும். இதே தமிழ்நாட்டிலே வெறும் இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டான் பிக்சர்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்குகிறார். ஒரே ஆண்டிலே நான்கு படங்களை தயாரிப்பதாக அறிவிக்கிறார். ஒவ்வொரு படத்திலும் இரண்டு அல்லது மூன்றுக்கும் மேற்பட்ட கோடிக்கணக்கான சம்பளம் வாங்கும், பல கோடி சம்பளம் வாங்குகிற நடிகர் நடிகைகளை ஒப்பந்தம் செய்கிறார். பல ஆயிரம் கோடிக்கு மேல் படங்களிலே பட்ஜெட் என்கிற முதலீடு அவருக்கு எங்கிருந்து வந்தது? ஐநூறு கோடி அளவிலே ஈசிஆர் ரோட்டிலே பங்களா கட்டுகிறார். இவ்வளவு பணம் இந்த இருபத்தாறு வயது இளைஞனுக்கு எங்கிருந்து வந்தது? இந்த இளைஞன் யார்? அவர்தான் ஆகாஷ் பாஸ்கரன். ஆகவே மக்களே, ஒரு புறத்திலே வறுமையோடு போராடி கொண்டிருக்கிற சாமானிய மக்களின் பிள்ளைகள், அந்த இளைய சமுதாயம், இந்நாட்டின் வருங்கால மன்னர்கள் வறுமையோடு கண்ணீரோடு போராடி கொண்டிருக்கிறார். இன்னொரு புறத்திலே இருபத்தாறு வயது இளைஞன் ஆயிரம் கோடி சினிமா துறையிலே பட தயாரிப்பாளர் முதலீடு என்று சொன்னார். ஒரு காலத்திலே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் குடும்ப உறுப்பினர்களுடைய நிலை என்ன? இன்று தமிழ் சினிமாவையே மிரட்டி வருகிறார். கல்வித்துறை அமைச்சரின் உறவினர், கருணாநிதி குடும்பத்தின் பேரப்பிள்ளை, மருமக பிள்ளை என்பதை விட வேற என்ன தகுதி வேண்டும்? ஒற்றை தகுதிதான். சாமானிய வீட்டு பிள்ளைகள் என்கிற தகுதி வறுமையோடும் கண்ணீரோடும் போராட வேண்டும். கருணாநிதி குடும்பத்தின் உறுப்பினர் என்கிற தகுதி அவர்களை ஆயிரம் கோடி முதலீடில சினிமா தயாரிக்கின்ற நிறுவனம் உருவாக்குகிறார். இவர்தான் குடும்பத்தின் பணத்தை முதலீடு செய்யும் முதன்மையானவர் என்று நீங்கள் நினைத்துவிட வேண்டாம். இவரை போன்றே பலர் இருக்கிறார்கள். அதிலே கருணாநிதி குடும்பத்தின் அன்பை பெற்ற இன்னொரு தம்பியின் அந்த கதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வரலாறையும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மக்களின் பணத்தை வைத்து இன்றைக்கு குபேரனுக்கே கடன் கொடுக்கும் அளவிலே வளர்ச்சி அடைந்துள்ளார் அந்த தம்பி. யார் அந்த தம்பி? ரத்தேஷ் என்று சொல்லுகிற அந்த தம்பி தற்போது தலைமறைவாகியுள்ள இந்த தம்பிகளை பற்றி தான் தமிழ்நாடு முழுவதும் ஒரே பேச்சு. தலைமறைவாகியுள்ள இந்த தம்பிகளை பற்றி தான் ஒரே பேச்சு. ஸ்டாலின் வாரிசு வளர்த்த இந்த கூட்டு பறவைகள் நாட்டை விட்டே பறந்து ஓடி இருக்கின்றன. உயிரை காக்கவா அல்லது உண்மையை உளராமல் இருக்கவா என்ற ஆயிரம் கேள்வி தமிழ்நாட்டு மக்களிடத்தில் எழுந்திருக்கிறது. ஆகவே தற்போது தலைமறைவாகியுள்ள தம்பிகளை பற்றி தமிழ்நாடு எங்கும் ஒரே பேச்சு. ஆகவே மக்களே சிந்திப்பீர். சிலரின் வளர்ச்சிக்காக தமிழ்நாடு வீழ்ச்சி அடைய வேண்டுமா? சிலரின் வளர்ச்சிக்காக தமிழ்நாடு வீழ்ச்சி அடைந்து வருவதை நாம் தடுக்க வேண்டாமா?
மக்களே சிந்திக்க வேண்டும். கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை மாபெரும் திண்ணை பிரச்சாரம் பதினாறாவது வாரமாக நாம் எழுச்சியோடு மக்களை சந்திக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு குடும்பத்தின் வளர்ச்சி தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த வீழ்ச்சி. தேவைதானா? இதற்கு முடிவு கட்டுவோம். கழக சொந்தங்களே, உடனே புறப்படுங்கள் களத்திற்கு. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவருடைய தலைமையிலே புனித அரசு அமையட்டும். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு இதற்கெல்லாம் தகுந்த பாடத்தை கற்றுக் கொடுப்போம். இதற்கெல்லாம் நாம் ஒரு தீர்வு காண்போம். சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்பதை மக்களிடத்திலே உறுதியளிப்போம். வெற்றி வாகை சூடுவோம். மலரட்டும் அம்மாவின் அரசு, வெல்லட்டும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி மக்கள் பணி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.